இறைமகனேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, பெற்றோரே, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த மக்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய இதய ஆவல்களை நிறைவேற்றி தாரும். உம்முடைய தூய ஆவியின் துணை கொண்டு இந்த மக்களை இன்று வழி நடத்தும். இவர்கள் இன்று தொடங்கவிருக்கின்ற இந்த நாளை அர்ச்சித்து புனிதப்படுத்தும். நலன்களாலும் வளங்களாலும் உம்முடைய அருள் ஆசீராலும் நிரப்பும். எந்த நோக்கத்திற்காக இந்த இறைவார்த்தை என்று கேட்கின்றார்களோ இந்த நோக்கத்தை இவர்களுக்கு நிறைவேற்றி தாரும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், அபிஷேகம், சக்தி இவர்களை நிறைக்கட்டும், ஆசீர்வதியும். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மத்தேயு எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 36, 37 இறைவார்த்தைகள். பின்பு அந்த 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மக்களுக்கு பரிமாறியது யார்? பலுகி பெருகிய அப்பங்களையும் மீன்களையும் மக்களுக்கு பரிமாறியவர்கள் சீடர்கள். வழக்கமாக நமது வீடுகளில் விழாக்கள் வரும்போது கேட்டரிங் நபர்களை நாம் பயன்படுத்தி மக்களுக்கு உணவு பதார்த்தங்களை பரிமாறுவது உண்டு. இந்த கேட்டரிங் குழு நமக்கு தேவையானதை ஒவ்வொன்றாக பெயர் சொல்லி பரிமாறி கொடுப்பார்கள். நாமும் தேவைக்கேற்றாற் போல வாங்கி உண்போம். உணவு சமைத்தவர்கள் இவர்கள் அல்ல, உணவு சமைத்தவர்கள் வேறு நபர்கள். மாறாக இந்த கேட்டரிங் நபர்கள் வீட்டு உரிமையாளரால் பரிமாறுவதற்காக நியமிக்கப்பட்டவர்கள். இன்று நீங்களும் நானும் கடவுளின் ஆசீர்வாதத்தை பரிமாறிக்கொண்டிருப்பவர்கள். கடவுளின் ஆசீர்வாதத்தை பரிமாறிக் கொடுக்க கடவுளால் அமர்த்தப்பட்டவர்கள். இதன் சிறப்பு, நீங்களும் நானும் இறைவனின் ஆசீரை பரிமாறுகிறவர்கள். சீடர்கள் யாருக்கு பரிமாறுகிறார்கள்? பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்களாக 4000 ஆண்களுக்கு பரிமாறுகிறார்கள்.
அன்புமிக்கவர்களே, இயேசு அங்கு குழுமியிருந்த ஆண்களில் 100 பேரை தேர்ந்தெடுக்கவில்லை, தேர்ந்தெடுத்து பரிமாறுவதற்காக அமர்த்தவில்லை. மாறாக இயேசுவின் கரங்களில் கொடுத்த சீடர்களிடமே, அதாவது அந்த 5 அப்பம் 2 மீனை இயேசுவின் கரங்களில் தந்த சீடர்களிடமே அவர் ஆசீர்வதித்து திரும்ப கொடுக்கின்றார். இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள், இயேசுவோடு ஜெபித்தவர்கள், இயேசுவின் சீடர்கள். ஜெபித்து இறை வார்த்தையை தியானிக்கின்ற உனது கரங்களில் இயேசு இறை வார்த்தையை தந்து பகிர்ந்து கொடுக்க அழைப்பு விடுக்கின்றார். இறை வார்த்தையில் நம்பிக்கை இல்லாத சந்தேக எண்ணம் கொண்ட நபர்களிடத்தில் கடவுள் பரிமாற ஒப்படைக்க மாட்டார். மாறாக நம்பிக்கையோடும் பக்தியோடும் தாழ்ச்சியோடும் விருப்பத்தோடும் இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்பவர்களிடத்தில் பகிர்ந்து கொடுக்க அவர்களை அமர்த்துவார். உங்கள் குடும்ப தேவைகளை ஆசீர்வதித்து கடவுள் உனது கரங்களில் தருவார். நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், சகோதரராக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம். உனது கரங்களில் இறை வார்த்தையால் உனது குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்று கடவுள் இதை உனது கரங்களில் ஆசீர்வாதம் பெறுகின்ற பரிமாறுகின்ற தெய்வீக கரங்களாக உன் கையில் தந்திருக்கின்றார். முன்பின் தெரியாதவர்களின் வாழ்க்கையில், முன்பின் தெரியாதவர்களின் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை பரிமாற கடவுளால் நியமிக்கப்பட்டவர்கள் நீங்கள். அன்புமிக்கவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நபரிடமிருந்து ஒரு தொலைபேசி எனக்கு வந்தது. ஃபாதர், இன்று பிரச்சனையோடு இருந்தேன். பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்று என்னால் சொல்ல தெரியவில்லை. மிகவும் படபடத்திருந்தேன், அங்கலாய்த்து கொண்டிருந்தேன். அவ்வாறு அங்கலாய்த்து கொண்டு நான் இன்று அந்த தொலைபேசியை நான் திறந்து பார்த்தபோது, இன்று காலையில் நீங்கள் சொன்ன அந்த இறை வார்த்தை எனக்கு கிடைத்தது. நான் அதை கேட்டேன். கேட்டதும் எனக்குள் இருந்த அந்த பயம் நீங்கியது போன்ற ஒரு உணர்வு இருந்தது. எனது பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த இறை வார்த்தையிலிருந்து கிடைத்தது என்று நான் உணர்ந்தேன் என்று அந்த நபர் சொன்னார். அன்புமிக்கவர்களே, நீங்கள் செய்கின்ற பணி ஆண்டவரின் பணி. எங்கேயோ முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு போய் இந்த ஆசீர்வாதம் போய் சேருகின்றது. அவர்களும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருகின்றார். கடவுள் உங்களை அந்த கருவியாக பயன்படுத்துகின்றார். எனவே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் கிடைப்பதற்காக இந்த நாளிலே ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.